ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்று பார்க்கலாம் வாங்க. இந்த மார்கழி 7ஆம் தேதி கடகத்தில் இருக்கும் குரு பகவான் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்கு வருகிறார். வக்ரமாக தான் இருக்கார். மார்கழி 4ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. மார்கழி 19 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் முதல் 10 நாள் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கார். அப்போ 7 நாள் கடகத்திலிருந்து அந்த 7 நாள் புதனை பார்த்துடுறார் குரு பகவான். அதுக்கப்புறம் கடைசி 20 நாள் வந்து தனுசுக்கு சென்று விடுகிறார். அந்த 20 நாளும் உங்களுக்கு வந்து குரு பார்வையில் இருக்குது. குரு வந்து மிதுனத்துக்கு சென்றதுக்கப்புறம் குரு பார்வை கிடைக்கிறது இந்த ராசிநாதன் ஆன புதனுக்கு. அது மட்டும் இல்லைங்க, புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அவங்க வீட்டில் புதன் வீட்டில் குரு, குரு வீட்டில் புதன் மாறி உட்கார்ந்தது பரிவர்த்தனை யோகம். அப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. பத்துக்குடையவன் 10ஆம் இடத்துக்கு வந்து ஆட்சி பீடம் ஏறுகிறார் பரிவர்த்தனை யோகத்தில். அப்போது இந்த கன்னி ராசியில் பிறந்த இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஓஹோன்னு இருக்க போது மார்கழி மாதம். ஏன்னா குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் அதிகபட்சமாக 20 நாள் இருக்காங்க.
ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். ஆறில் ராகு இருக்கிறதே யோகம், அஷ்டலட்சுமி யோகம். இன்னும் அதையும் தாண்டி குரு பார்க்குறார். பாருங்க, குரு பார்வை ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது. சூப்பர் இல்லையா? ரெண்டாம் இடத்தை அதிபதியான சுக்கிரனையும் குரு பார்க்குது. 7 நாள் சுக்கிரன் விருச்சகத்திலையும் மீதி இருக்கக்கூடிய 23 நாள் எங்கே இருக்கார்? தனுசுல இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அப்போ 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் குரு பார்வையில் 4ஆம் இடம், 3ஆம் இடத்துல 7 நாளும் 4ஆம் இடத்துல 23 நாள். சூப்பராக ராசிநாதனும் சூப்பராக இருக்காரா? அடுத்தது 3ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி 4இல் அமர்ந்து குரு பார்வையில் குரு மங்கள யோகம் பெறுவது சிறப்பு. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக உன்னதமாக இருப்பதால் இந்த மார்கழி மாத கிரகங்கள் நிச்சயமாக இந்த கன்னி ராசிக்கு பல யோகங்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்க, உங்களை பொறுத்தவரையிலையும் பரிவர்த்தனை யோகம் ராசிநாதன் இருப்பதும் ராசிநாதனை குரு பார்ப்பதும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதுலேயும் குறிப்பாக இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸு, வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்ஸு, ஜோதிடர்கள் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு செல்வாக்கு ஏற்பட போகிறது, செல்வம் குவிய போகிறது, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. இந்த மார்கழி மாதம் கன்னி ராசிக்கு ஓஹோன்னு இருக்க போகுது என்று சொன்னால் மிகையாக சூப்பராக இருக்கும். ரெண்டாம் இடம் வலுத்திருக்குங்க, 2 குடையவனும் வலுத்திருக்கார் குரு பார்வையில். அப்போ ரெண்டாம் இடம் என்பது பண வரவு, பொருள் வரவு சிறப்பாக இருக்குமா? இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்க போகிறது. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. அது மட்டுமில்லை, உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் ராசியை சனி பார்ப்பது, இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லணும். பட் ராசியை சனி பகவான் பார்ப்பதால் ஒரு சிலருக்கு கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க.
தேக ஆரோக்கிய பிரச்சனை கூட வந்து மருத்துவ செலவுகள் வைக்கலாம், அல்லது ஒரு பின்னடைவு சந்திக்கலாம். ஏன்னா குரு பார்த்த கோடி நன்மைன்னா அப்போ சனி பார்த்தா அசிங்கம் அவமானம் தானேங்க ஒரு சிலருக்கு ஏற்படும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இப்பொழுது தசாபுத்தி யோகமான தசை நடக்கிறது என்று சொன்னால் ஒன்றும் சூப்பராக இருக்கும். பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக இருக்கும். மற்றபடி 4ஆம் இடம் வலுத்திருக்கிறது. வீடு, மனை, ஃப்ளாட்டு, இல்லை புதுசாக வீடு கட்ட, காலி மனை வாங்க, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. அப்போ வந்து உங்களுக்கு அற்புதமாக இது நடக்க போகுது. ஏன்னா செவ்வாய் 4ல இருந்து குரு பார்க்குறார், பூமிகாரகன் இல்லையா? அப்போ பூமிகாரகன் குரு பார்வையில் இருந்தால் அப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அனுகூலத்தை தரப்போ. இவ்வளோ நாளாக எதுவுமே ஒன்றுமே பண்ணலை, இப்போ ஏதோ பக்கத்தில் இடம் விலைக்கு வருது, அதை வாங்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பண வருவாய் என்பது ரொம்ப ரெட்டிப்பு வருமானத்தை தரக்கூடிய ஒரு காலம். மற்றபடி வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் நகை நட்டு, ட்ரெஸ் மெட்டீரியல் இதெல்லாம் வாங்கி தந்து மகிழ்விப்பீர்கள் உங்களுடைய பிள்ளைகளை என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி உங்களுக்கு இந்த குரு பார்வை 4ஆம் இடம் என்று சொன்னால் மாத்திருஸ்தானம்னு சொல்லணும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், அசையும் சொத்துக்களான வண்டி வாகனங்களால் கூட ஆதாயம். எப்படி அவங்க ஒரு சிலர் வண்டி வாகனத்தை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் இருக்கீங்க நிறைய பேர். உதாரணமாக ஆட்டோ, டாக்ஸி, காரு, அதாவது டாக்ஸி, லாரி, மெட்ரோலர் வேனு, இப்படி பல வெஹிக்கிள் வச்சு சம்பாத்தியம் பண்ணி உங்களுக்கு குடும்பத்தை நடத்துகிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பாக சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நேரம். தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை. 6ஆம் இடத்தில் ராகு அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்கள் இப்போ தாராளமாக கிளம்புங்க. நீங்கள் நிச்சயமாக வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். தயாராக இருங்க. வெளிநாடு போனாலும் நல்ல சம்பாத்தியம். அது உயர்கல்விக்கு சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலே பண்ணாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக அங்கே போய் வெளிநாடு போகிறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ், மற்றபடி இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம், சாதிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லணும். ஏழில் சனி பகவான் இருக்கிறதால என்னன்னா, இது நாள் வரைக்கும் உங்களை பார்த்த உடனே ஒரு புன்முறுவல் வரும். அது உறவினர்கள் வட்டாரமாக இருக்கலாம், நண்பர்கள் வட்டாரமாக இருக்கலாம், இல்லை அலுவலக வட்டாரத்துலேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, உங்களை ஒரு மதிப்பு மரியாதையோடு உங்களை பார்ப்பாங்க, ஒரு உங்களை பார்த்து சிரிப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழில் சனி இருக்கிறதால உங்களை பார்த்த உடனே திரும்பிப்பாங்க. நான் என்னடா பண்ணேன் இவங்களுக்கு, நான் என்ன துரோகம் பண்ணேன், இவங்க ஏன் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு திரும்பிப்பாங்க. காரணம், ஏழாம் இடத்தில் சனி இது நாள் வரைக்கும் வக்ரத்தில் இருந்தார், இப்போ நேர்கதியில் இருக்கார். அப்போ ஏழாம் இடத்துல சனி இருக்குன்னு சொன்னால் ஆப்போசிட், உங்களை தவிர எதிர்க்க இருக்கிற அத்தனை பேரும், ஏன் மனைவி உள்பட, நண்பர்கள் உட்பட, உறவினர்கள் உட்பட, வேலை பார்க்குற எல்லாரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது, எதிர்ப்புகள் காட்டுவாங்க. நீங்கள் கொஞ்சம் ரெடிமேட்டாக புன்முறுவலை வரவழைத்து கொண்டு நீங்களாக போய் தொங்கி போய் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க. ஈகோ தான் ஒரு நிறைய பேரை ரொம்ப இதுவாக்குறதே, கன்ஃபியூஸ் ஆக்குறது, தோல்வியை சந்திக்கிறதே ஈகோ ப்ராப்ளம் தான். இந்த ஈகோவெல்லாம் விட்டு தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் நீங்கள் சரண்டர் ஆகிடுங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்கட்டும், இல்லை உங்களை யாராக இருக்கட்டும், அந்த ஈகோவெல்லாம் விட்டு கொடுத்து சார் அப்படின்னு நீங்களே போய் தொங்கி போய் பேசுனீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் வராது. ஏழில் சனி இருக்கிறது சண்டை, வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவு, வேலையில் மட்டும் இல்லை, நண்பர்கள் இடத்துலையும் உறவினர்கள் இடத்துலையும் எல்லா இடத்துலையும் ஒரு ஏன் கணவன் மனைவிக்கே பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி உங்களுக்கு 9ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு எச்சரிக்கையாக போங்க. உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கார். சூப்பர். தொழிலில் ஒரு சிலருக்கு சேஞ்சஸ் வரும், இடமாற்றங்கள் ஏற்படும், அது சாதகமாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், அது சாதகமாக இருக்குமா? கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். எது எப்படி இருந்த போதிலும் 2ஆம் இடம் வலுத்திருக்கிறது. குடும்பத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு, உத்தியோகஸ்தானம் தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்குது, குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்குது. என்ன ஏழாம் இடம் சிறப்பில்லை. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் வரும். இருந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போனால் ஜெயிக்க முடியும். மற்றபடி 12ல் கேது இருக்கிறதால தூக்கம் வராது உங்களுக்கு. தூங்க மாட்டீங்க, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சக்கரத்தாழ்வாருக்கு நெய் தீபம் இடுங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.